காதல் கடைசி வரைக்கும் நீடிக்கும்னு சொல்ல முடியாது, தலைக்கணம் வரக்கூடாது. இந்த மாதிரியா நடிகர் ராமராஜன் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது குறித்து தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். நடிகர் ராமராஜன் பார்த்தீங்கன்னா பல வருடங்களுக்கு அப்புறமா சினிமாவுக்கு திரும்பி இருக்கிற நிலையில் இருபத்தி மூணு வருடங்களுக்கு அப்புறமா அவர் நடிக்கிற சாமானியன் திரைப்படம் இன்னும் சில நாட்கள்லேயே வெளியாகி இருக்குது. இந்த நிலையில தான் ரீசெண்டாக பேட்டி ஒன்றில் ராமராஜன் காதல் அண்ட் திருமணம் குறித்து தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. அந்த வகையில் எயிட்டிஸ் அண்ட் நைன்டிஸ் காலகட்டத்தில் ராமராஜன் நடித்த திரைப்படங்கள் பெரிய அளவில் ஹிட் அடிச்சுது. அதுலேயும் பல நடிகர்கள் நூறு படங்கள் நடித்து வாங்காத பேரை ரொம்பவே குறைவான படங்கள் நடித்து ராமராஜன் பெற்றுட்டார். அதுலேயும் அவருடைய காலகட்டத்தில் நடிகர் ரஜினி, கமல் இவங்க எல்லாருமே முன்னணி நடிகர்களாக இருந்தப்போ கூட அவங்களுக்குமே பயங்கரமாக டஃப் கொடுக்குற வகையில் அதிகமான ரசிகர்கள் பட்டாளத்தை ராமராஜன் வச்சுருந்தார். ஆனால் ராமராஜன் சினிமாவில் அறிமுகமான ஆரம்ப காலகட்டத்திலேயே நடிகை நளினியை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. ஆரம்பத்தில் நளினியோட வீட்டில் இவங்களுடைய திருமணத்துக்கு சம்மதிக்கலை அப்படிங்கிறப்போ நளினி தன்னோட வீட்டோட எதிர்ப்பையும் மீறி வீட்டை விட்டு ஓடி வந்து தான் ராமராஜனை திருமணம் செஞ்சுருந்தாங்க. திருமணத்துக்கு அப்புறமா ஆரம்பத்தில் மகிழ்ச்சியாக போயிட்டு இருந்த இவங்களுடைய வாழ்க்கையில் அதுக்கப்புறமா ஒரு சில சூழ்நிலைகள்னால இவங்க ரெண்டு பேருமே பிரிய வேண்டிய ஒரு நிலை வந்துச்சு. அப்போது நளினி தன்னுடைய குழந்தைங்களை தன்னோட கூட்டிகிட்டு போன நிலையில் ராமராஜன் தொடர்ச்சியாக பல திரைப்படங்களை நடிச்சிட்டு இருந்தார். ஆனாலும் நளினி தன்னுடைய குழந்தைகளை தானே கஷ்டப்பட்டு வளர்த்ததா பல இடங்களில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் ராமராஜனை தான் காதலிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், அதனால தான் இன்னொரு திருமணம் செஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா நான் நினைக்கல அப்படிங்கிற மாதிரியாவும் நளினி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்படியான நிலையில தான் ராமராஜன் ரீசெண்டாக பேட்டி ஒன்றில் காதல் அண்ட் திருமணம் குறித்து பேசியிருக்கிறாரு. அதில் அதில் காதல், அன்பு, இதில் ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்குது. அன்பு நம்மளோட பிறந்தவங்க, நம்மளுக்கு பிடிச்சவங்க, நண்பர்கள் மேலே வர்றது. காதல் நம்மளுடைய நெருக்கமானவர்கள் மேலே வர்றது. அந்த காதல் ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் வரணும், சம்மந்தப்பட்ட ரெண்டு பேருக்கும் அந்த காதல் வரணும். ஆனால் அந்த காதல் நீண்ட நாட்கள் நிலைக்குமா அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு அந்த காதல் திருமணத்தில் சேரலாம், ஒரு சிலருக்கு அந்த திருமணத்துக்கு அப்புறமும் கூட காதல் மாறுபடலாம். சம்மந்தப்பட்ட ரெண்டு பேரில் ஒருத்தங்களுக்கு அந்த காதலில் மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா கூட இன்னொருத்தங்க விலகி விடுறது நல்லது தான். இந்த மாதிரியா ராமராஜன் சொல்லியிருக்கிறாரு. அதோட தான் குறைவான திரைப்படங்களை நடிச்சிருந்தாலும் அதிகமான திரைப்படங்களில் நடித்த நடிகர்களுக்கு இணையாக பேசப்பட்டப்போ எனக்கு சந்தோஷமாக இருந்தாலும் தலைக்கணம் வந்ததே கிடையாது. இப்பையும் நான் ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி இருந்தேனோ அப்படி தான் இருக்கிறேன். என்னை பார்க்குற ரசிகர்கள் உங்களை பார்க்கும்போது என்னோட அண்ணன் போல இருக்குது, தம்பி போல இருக்குது, மாமா போல இருக்குது, இந்த மாதிரியா எல்லாம் சொல்லுறாங்க. இது எனக்கு கிடைத்த வரம் அப்படிங்கிற மாதிரியா தான் நான் சொல்லுவேன். அதே போல் சினிமாவில் இப்போ வர நடிகர்களும் தலைக்கணம் இல்லாமல் இருக்கணும். யாராக இருந்தாலும் ஒரு வெற்றி கிடச்சிருச்சு அப்படின்னா அதை தலையில் ஏற்றிக்கிட்டு ஆடக்கூடாது. இந்த மாதிரியா ராமராஜன் பார்த்தீங்கன்னா அந்த பேட்டியில் வந்துட்டு பேசியிருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த வீடியோஸ் எல்லாமே பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ எனிவே ராமராஜன் அவர்கள் நிறைய திரைப்படங்களை நடிச்சிருக்கிறாரு. ஸோ அவர் நடித்த திரைப்படங்களில் உங்களுடைய மனம் கவர்ந்த திரைப்படம் அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.